ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. எந்நேரமும் நம் மனம் அம்மா நம்முடன் தான் இருக்கிறார்கள் என்பதை முழுமையாக உணர்ந்து வாழ்ந்தால் எதையும் இலகுவாக கடந்து செல்லலாம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்திற்கு ஆன்மீக வழிதான் தேவை. அதற்கு கட்டுப்பாடு அவசியம் தேவை. Adhiparasakthi இயக்கம் நல்லொழுக்கம் உள்ள ஓர் இயக்கமாக இருக்க வேண்டும். உலகத்திலேயே Adhiparasakthi இயக்கம்தான் ஒழுக்கத்திற்கு முதலிடம் வகிக்கும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடக மாநிலம் சாம்ராஜ்பேட் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடக மாநிலம் சுதந்திரா நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. நான் Melmaruvathur Adhiparasakthi சக்தி சித்தர் பீடம் பெரம்பூர் மன்றத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் பாமா. நான் இந்த மன்றத்தில் சிறு வயதுலேருந்தே நான் இந்த மன்றத்தில் நான் இருக்கேன். இந்த மன்றம் தான் என்னை வளர்த்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு 4வது படிக்கிற சின்ன குழந்தையிலேருந்து இப்போ எனக்கு வயசு வந்து 45. இது வரலும் அம்மாவோட அருளால், அம்மாவோட பராக்கிரமனால தான் நான் வளர்ந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் ஒவ்வொரு வயசுலேயும் எல்லா வகையிலையும் அம்மா துணை நின்று எங்களை வந்து வாழ வைக்கிறா. சின்ன வயசுல எப்படி நம்மளுக்கு வந்து அம்மாவும் அப்பாவும் கூட இருந்து அரவணைச்சு கொண்டு போவாங்களோ அதே மாதிரி இப்பயும் இந்த வயசு வரலும் அம்மா அரவணைச்சு தான் எங்களை கொண்டு போயிட்டு இருக்கா. நான் என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரில. சின்ன வயசில் நான் இந்த மன்றத்துக்கு வரப்ப எனக்கு எதுவுமே தெரியாது. சிறு பிள்ளைத்தனமாகவே நான் இருப்பேன். ஆனால் இங்கே இருக்க சக்திங்க என்னை வந்து இப்படி தான் இருக்கணும், அப்படி இருக்கணும், ஒரு தான் வீட்டுக்குள்ள மாதிரியே என்னை வந்து வளர்த்து ஆளாக்குனாங்க. கல்யாணம் முத கொண்டு அம்மா கிட்ட போய் நாங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கி தான் அம்மா நடத்த சொல்லி தான் நான் என் கல்யாணமும் நடந்துச்சு. என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு அம்மாவோட அருளால். இப்போ அம்மா வந்து ஒளி ரூபமாக இருந்தாலும் அம்மா இருக்கிற மாதிரி தான் நாங்கள் உணர்றோம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உழைப்பு, தர்மம், அன்பு இவற்றால் தான் ஒவ்வொருவனும் வளரணும், சமுதாயமும் வளரணும். அதுதான் வளர்ச்சி என்பது குரு உபதேசமாகும். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் கஞ்சி கலயம் மற்றும் முளைப்பாரி ஏந்தி ஊர்வலமாக வந்து இரண்டாம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழாவினை மிக விமரிசையாக கொண்டாடினர். அன்றைய தினம் செவ்வாடை சக்திகள் அனைவரும் கஞ்சிக்கு பஞ்சமின்றி செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என அன்னையை மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.